நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பெரும்போகம் சம்பான்னு சொல்கிறது, தாளடின்னு சொல்லுவாங்க. மூணாவது போகம் லாஸ்ட்டு நடவு நட்டாச்சு. நிறைய பேர் நட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபாவளி ரொம்ப ஸ்டார்டிங்லேயே வந்ததுனால சில பேர் நடவு பின்தங்கி போயிட்டு, மழை வேறு தொடர்ந்து மழை, டெல்டா எங்கே பார்த்தாலுமே மழை. அது உரம் போடுறது என்ன, நுண்ணூட்டம், களைக்கொல்லி இதெல்லாம் எப்படி போடுறது, எப்படி போட்டாங்கிறத பற்றி வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் இந்த தடவை நட்ட நெல் வந்து MU 7029 Andhra கல்ச்சர்னு சொல்லுவோம். இது எப்போவுமே போன போகமாக போட்டிருந்தோம், நல்லா இருந்துச்சு. அதிகமான உர செலவு தேவை கிடையாது. அதிகமாக நமக்கு ரிஸ்க் இல்லாத பயிர். ரொம்ப சுமாராக இருந்தால் கூட ஏக்கருக்கு ஒரு 36 மூட்டை 60 கிலோ மூட்டைக்கு வந்துடும். மற்றபடி நிறையா பேர் 42, எங்கள் ஏரியாவில் சொல்கிறேன், டெல்டாவில் 42, CR, அப்புறம் IR 20, இந்த மாதிரி நிறைய நெல் போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன நெல் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று வந்து நிறைய பேர் வந்து கருதே இன்னமும் அறுக்காமல் இருக்காங்க. முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, நிறையா இப்போ நெல் எடுக்கலை, மழையில் மாட்டிக்கிட்டு கருது சாஞ்சிட்டுன்னு சொல்லி டிவிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி இருக்குது. 3 போகம் நடவு நட்டாலும் சரி, அதை பல தடவை நாங்கள் சொல்லியிருக்கோம். அது வந்து நாற்று விடுறது ஓரளவு டயத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணி, அந்த கூட 3 போகம் நடுறவங்க கூட குருவன்னா நீங்கள் தை மாதம், அதாவது நீங்கள் அதை இங்கிலீஷில் கணக்கு பண்ணிக்கோங்க, தை மாதம் மாசியில் விட்டுறணும். அடுத்தது குருவை வந்து நம்ம வைகாசியில் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த போகங்கிறது ஆவணியில் நீங்கள் நாற்று விட்டிங்கன்னா தான் புரட்டாசியில் நடவு நட்டணும்னு சொல்லுவாங்க. கருதை அறுத்துட்டு நடவு நடுறது கரெக்டாக இருக்கும். கருது ஐப்பசி கார்த்திகையெல்லாம் மழை பெய்யுங்கிறது உலக நியதி. இது காலங்காலமாக எத்தனையோ வருஷமாக நம்ம மூதாதையர்கள் பண்ணது தான் இது. காலங்காலமாக மழை பெய்யுறது உள்ளது தான். அதுக்கு பிடிச்சிக்கிட்டு மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம நெல் எடுக்கலை படுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நம்ம கவர்மெண்ட்டை குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஓரளவு நம்மளும் கொஞ்சம் மாச்சும் ஒரு இதோடு செய்யணும். நெல் எடுக்கிறாங்க தான். இந்த நெல் எடுக்கிறதுல ஒன்றும் தொய்வு மாதிரி தெரியலை. அது மழையில் நனைஞ்சதுனால நனைஞ்ச நெல்லை அப்படியே வந்து எடுக்க முடியாதுல்ல, அதை கொஞ்சம் கிண்டி காய வைக்கிறது இடைவெளி கொடுக்காம மழை பெஞ்சிச்சு. அதுதான் அந்த பிரேக் ஆனதுக்கான காரணம். மற்றபடி டிபிசி திறந்தது எல்லாம் நல்லா ஸ்டார்டிங்லேயே திறந்துட்டாங்க, எடுத்தாங்க. பணம்லாம் 2 நாளில் ஏறுனுச்சு எல்லாருக்குமே, அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இதில் நம்மளும் வந்து கொஞ்சம் இதாகவே நடந்துக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இந்த செலவு பண்ண காசை எடுக்க முடியும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் நடவு நட்ட அன்னைக்குலேருந்து கடுமையான மழை, தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருந்ததுனால எந்த உரமுமே போடல. அப்புறம் வந்து 3ஆம் நாள் ஒரு நுண்ணூட்டம், நெல் நுண்ணூட்டம் நம்ம கவர்மெண்ட்டில் கிடைக்கிறது தான், அதை வாங்கி போட்டுவிட்டோம்.
எருவில் கலந்து போட்டோம் அது. அடுத்தது இப்போ போடுறது வந்து பாருங்கள், இது வந்து பேக்டம்பஸ்ஸு யானை படம் போட்டிருக்குல்ல, பேக்டம்பஸ்ஸு ப்ளஸ்ஸு யூரியா 8-9 நாள் ஆகிட்டு நடவு நட்டு. அதனால் இப்போ தான் முதல் உரம் கொடுக்குறோம். அடியில் வந்து எந்த உரமுமே போடலன்னு வச்சுக்கோங்களேன். அடியில் உரம் போடுறது வந்து செட் ஆக மாட்டேது. நம்ம தண்ணி வடிகிற மாதிரி போயிட்டுனா அது உரம் என்ன தான் எடுத்தாலும் நமக்கு போயிடுது. பயிர் ரெண்டாவது வேர் கொஞ்சம் பிடிச்சி பயிர் நிமிர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதை உரம் போட்டோம்னா நம்ம போடுற உரம் முழுசாக எடுத்துக்கும். அதனால் இப்போ இந்த டைம் மழை இல்லை, நடவு தீபாவளிக்கு முன்னாடி நட்டது, இப்போ 8-9 நாள் ஆகிட்டு சரின்ட்டு தான் இப்போ போடுறோம். பேக்டம்பாஸ் எதுக்காக நாங்கள் செலக்ட் பண்ணோம்னா அதில் வந்து நமக்கு நைட்ரஜனு, சல்ஃபரு, இது நம்ம இது வந்து நம்ம பாக்டம்பாஸில் இது இருக்கிறதுனால தான் நல்ல க்ரோத்து கிடைக்கிது. அதனால் வேர் நல்லா உங்களுக்கு வேர் நல்லா புது வேர் நல்லா புத்துணர்ச்சியோடு போய் நம்ம ஏற்கனவே மண்ணில் ஏற்கனவே நம்ம போன போகத்தில் போட்ட உரம் நம்ம சாணி எருவோ இல்லை எருவு அடிச்சிருந்தோம்னா அந்த சணப்பு தக்கமுண்டை வளைச்சி உழுதுருந்தாலும் அப்புறம் இப்போ போடுற உரத்துலேருந்து எல்லாத்தையுமே நல்லா எடுத்து பயிர் நல்லா தூர் வடிக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த கிழக்கின்னு சொல்லுவோம், தூர் வடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வடித்து வர்றதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது இந்த பாக்டம்பாஸு. அதில் பாரம்பக்ஸு, சல்ஃபரு இது எல்லாமே அதில் கிடைக்கிறதுனால அதை நாங்கள் செலக்ட் பண்ணி போட்டோம். நீங்களும் அந்த மாதிரி போடுறதுனா போட்டுக்கலாம். அடுத்தது யூரியா வந்து ரொம்ப அதிகமாக போட வேண்டியதில்லை. சும்மா யூரியா வந்து ஒரு மாவுக்கு ஒரு 3 மரக்கா இல்லைன்னா 4 மரக்கா யூரியா நம்ம குறைச்சி போட்டோம்னா கூடுமான வரைக்கும் நம்ம மருந்து அடிக்காமையே கொண்டாந்துடலாம். இன்னொன்று வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்டாங்க அப்படின்னா, களைக்கொல்லி ப்ளஸ்ஸு இந்த ஜிங்க் சல்பேட்டு இதெல்லாம் ஒன்றா கலந்து போடலாமா, நுண்ணூட்டத்தில் கலக்கலாமான்னு நிறையா ஃபோன் காலு, நிறையா கமாண்டு. அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம் ஒவ்வொரு தடவையும். நீங்கள் ஜிங்க் சல்ஃபேட்டுங்கிறது ஒரு நீங்கள் உடனே எல்லாத்தையும் ஒன்றா போடணும், ஒன்றா போட்டால் வேலை முடியும், ஒரே சம்பளத்தில் முடியுங்கிறது அவங்க கான்செப்ட். அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நீங்கள் தனித்தனியாக தான் கண்டிப்பாக போடணும். இப்போது நுண்ணூட்டங்கிறது, இந்த இயற்கை நுண்ணூட்டங்கிறது நம்ம நடவு நட்டு 2-3 நாளில் போடலாம். இப்போ இன்னொன்று என்ன, களைக்கொல்லி போட்டிங்களா நீங்கள் கேட்பீங்க. களைக்கொல்லியை நாங்கள் போடலை இந்த நடை. ஏன்னா ஏற்கனவே 2 போகம் போட்டதுனால இந்த நடை நமக்கு மழை பருவமழை நல்லா பெய்யும், தண்ணி டிமாண்ட் இருக்காது. தண்ணி கடந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு 10 நாள் 15 நாள் தண்ணி கட்டிட்டோம்னா போதும், அப்புறம் புல்லு முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ 10 நாள் வரைக்கும் மெயின்டைன் பண்ணியாச்சு, இனிமேல் புல்லு முளைக்காது. அதனால் களைக்கொல்லி போடல. அது நீங்கள் உங்களோட வயலோட தன்மையை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. மிஷின் நடவுலாம் நட்டோம்னா கண்டிப்பாக களைக்கொல்லி தான் போடணும். அடுத்தது இந்த உரம் போட்டிங்கன்னா ஜிங்க் சல்பேட் நீங்கள் கண்டிப்பாக போடணும் தான். அது வந்து ஒரு 15 நாளுக்குள்ளே போடலாம். அதுவும் வந்து நம்ம கண்டிப்பாக நீங்கள் மண்ணில் கலந்து போடுங்க. மண் கிடைக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. மண் கிடைக்கலனா இந்த எம்சான் இருக்குது பாருங்கள், அதில் கூட கலந்து போடலாம். அதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மாதிரி தனித்தனியாக போடுங்க.
நாங்கள் இந்த யூரியா பேக்டம்பாஸையும் நாங்கள் ஒன்றா கலக்கலை, ரெண்டுமே ஆவரேஜாக கலக்குதோ என்னமோ ஒரு இடத்துல கூட குறைச்சி போடுங்கிறதுக்காண்டி அதை தனியாக ஒரு ஆளை விட்டு அதை போட சொன்னோம், இதை தனியாக ஒரு ஆளை விட்டு இதை போட சொல்லியாச்சு. இது பயிர் இப்போ 8 நாள்லேயே பயிர் இருந்தாலும் ஜம்முன்னு நிமிந்துருச்சு நல்லா. அது இன்னொரு ஃபால்ட் என்னென்னா, சில பேர் வேர் நாற்றாங்க அன்றைக்கி நாற்று பறித்தோம் வேர் அறுபது என்ன பண்ணுறதுன்னு ஒரு நண்பர் கேட்டார். இப்போ நாற்று பறிக்கிற அன்றைக்கி நீங்கள் இதை கண்டுபிடிச்சிங்கன்னா அடுத்த நாள் நடவை வச்சுக்கிட்டு நம்ம நடவால் தேக்க முடியாது. இல்லை அது யாராக இருந்தாலுமே சரி, பொம்பளை ஆள் வச்சு நட்டிங்கனாலும் வட இந்தியர்களை வச்சு நட்டாலும் மிஷின் நடவாக இருந்தாலும் மிஷின் நடவு பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் ஒரு 2 நாள் முன்னாடி இருக்கும்போதே பறித்து பார்த்தீங்கன்னா தான் வேர் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு ஜிப்சம் ஒரு நாள் முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா வேர் அருவாமல் வந்துடும். வேர் அருவாமல் வர்றது தான் முக்கியம். இல்லைன்னா அப்படியே சுட்டி சுட்டியாக பட்டு போய் இழந்து போய் நிற்கும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃபால்ட்டெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நாற்று பறிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் நாற்று பறிச்சுக்கணும். அப்புறம் பட்டம் போடுறது வந்து இது ரெண்டாள் பட்டம், ரெண்டாள் பட்டம் ஒவ்வொரு பயிர் தான் வச்சு நட சொன்னோம். ரெண்டு ரெண்டு பயிர் வச்சு நட்டுருக்காங்க. இந்த மாதிரி நட்டால் போதும். ரொம்பவும் சில பேர் வந்து அதிகமாக கிட்ட நட்டால் தான் நிறையா நெல் வருங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் சில பேர் இருக்காங்க. அது மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ காத்தோட்டமாக இருக்கோ நமக்கு அது மாதிரி தான் விளைச்சலும் நல்லாயிருக்கும். அந்த வட இந்தியர்களை வச்சு நடும்போது அவங்க ஒரு ஒரு பயிர் தான் நீங்கள் சொன்னாலும் பயிரை சேர்த்து வச்சு நடுங்க, கிட்ட நடுங்கன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பயிர் தான் வச்சு நடுவாங்க. அந்த மாதிரி நட்டவங்களுக்கெல்லாம் செம விளைச்சல் இந்த நடை. எல்லா இடத்துலையும் நெல் நல்லா தாராளமாக விளைஞ்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கு எங்கே பார்த்தாலுமே நெல் தேக்க நிலைக்கு ஒரு காரணம் முக்கியமாக வந்து சரியான விளைச்சல். எங்களுக்கெல்லாமே வந்து ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 38 மூட்டை 39 மூட்டை வந்துச்சு. 60 கிலோ மூட்டைக்கு நான் சொல்கிறேன். அதை 40 கிலோ சிப்பத்தில் கணக்கு பண்ணிங்கன்னா நல்ல இது போனஸ் அது இதெல்லாம் சேர்த்து விலையும் ஓரளவு பரவாயில்ல. அதனால் நெல் சாகுபடி பண்ணுறவங்க இந்த போகத்தில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து மழை பெய்யுதுன்னு நீங்கள் வெட்டி வடிய வைக்க வேண்டியதில்லை. அதனால் அதே நேரத்தில் ரொம்பவும் ஃபுல்லாக கட்டி வடியாமையும் பண்ண வேண்டியதில்லை. சீராக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒரு 10-15 நாள் வரைக்கும் பண்ணிட்டீங்கன்னா களைக்கொல்லி போடுற வேலையும் நமக்கு மிச்சம். களைக்கொல்லி தொடர்ந்து போட வேண்டியது இல்லைங்கிறது தான் எங்களோட கணக்கு. உரத்தையும் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. நெல் நுண்ணூட்டம் எல்லா டெப்போலையும் பற்றாக்குறையாக இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். நிறைய பேர் கேட்டு டிமாண்டாக போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நெல் நுண்ணூட்டம் கண்டிப்பாக போடுங்க. நாங்கள் சொல்கிற அனைத்துமே வந்து செலவை கம்மி பண்ணி போடுறதுக்கான வழி தான். நெல் நுண்ணூட்டம் போட்டிங்கன்னா நீங்கள் பாக்கெட் பாக்கெட்டாக வாளியில் உள்ளதெல்லாம் வாங்கி வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணி நிற்க வேண்டியதில்லை. நெல் நுண்ணூட்டம் ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ போடுங்கன்னு சொல்கிறோம். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா செலவை குறைச்சிங்கன்னா லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.